ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களை எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு நமது மீனராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு செய்கிறாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மிக கடினமான ஒரு பலன்களை கண்டவர்கள் மீனராசி நேயர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம். அப்போது பொது மாரகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இங்கே வந்து உச்சமாகலாம். கடைநிலை ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது வந்து அயன சயன மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி, அங்கே குரு தான் வந்து ஆட்சியாகலாம். இந்த இடத்துல வந்து சனி போகக்கூடிய நிலைமை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ரெண்டுமே முதல் சுற்றாக இருக்கும் பொழுது பொதுவாகவே போன வருஷம், இந்த வருஷம், இதுக்கு முந்தைய வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றுமே வந்து கொஞ்சம் மீனராசி நேயர்களுக்கு வந்து பாதிப்பை அதிகமாக தந்திருக்கு. இந்த நேரத்தில் வந்து தசாபுத்திகள் வந்து கொஞ்சம் ஒத்து வராமல் இருந்தது. தசா சந்தியோ அல்லது வந்து அந்த ராசிக்கு அல்லது அவன் அவங்க பிறந்த லக்கணத்துக்கு ஒவ்வாத ஒரு தசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக க கடினமான ஒரு செயல்களை அவங்க வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எப்போவுமே மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி, குரு வர்றதும் மைனஸ் தான், சூரியன் வர்றதும் மைனஸ் தான். பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து கோச்சாரத்தில் எந்த கிரகம் வந்து உட்காந்தாலும், சுக்கிரனை தவிர எந்த கிரகம் வந்து உட்காந்தாலும் கடினமான ஒரு பலாபலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே வந்து இந்த சனி அப்படின்றவர் வந்து ரெண்டரை வருஷம் அவர் நின்று பலன் செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த சனியாகப்பட்டவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியிலிருந்து அவருடைய மூலத்திரிகோண வீட்டிலிருந்து உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குது சார்? அது எப்போ சார் வர்றாரு, எப்போ சார் எங்களுக்கு பிரச்சனை தரப்போகிறார்? அது ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கார் ரெண்டரை வருஷம் இல்லையா? இன்னும் வந்து கடினமான பிரச்சனையை தருவாரா, இல்லை வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருப்பாரா, எங்களை வந்து கொஞ்சம் சாஃப்டாக டீல் பண்ணுவாரா, கொஞ்சம் ஹார்டாக டீல் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம கேட்டோம் அப்படின்னா அவர் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கு இரவு ஒன்பதே காலிலிருந்து பத்தே காலுக்கு உள்ள உங்களுடைய ராசிக்குள்ளே பிரவேசம் செய்கிறார். அவர் உங்களுக்கு சமமான கிரகம் தான். உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் பெருசாக வந்து தொந்தரவு செய்ய மாட்டார். அந்த நாள் வந்து சனிக்கிழமை. அன்றைய நட்சத்திரம் அப்படின்றது வந்து ரேவதி நட்சத்திரம். இதுக்குள்ளே தான் நீங்கள் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அதாவது வந்து ரேவதி நாலு பாதம், புரட்டாதி ஒரு பாதம், நாலாவது பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம். இதுக்குள்ளே தான் உங்களுடைய ராசி நட்சத்திரங்கள் உட்காந்துருக்கு. அப்போ இதில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க, நட்சத்திர பாதத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த சனியினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இதுக்கு முன்னால் எப்படி இருந்தது? பலாப்பட்டேன் சார், எவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிகிட்டு போனேன், ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கேன், அவ்வளவுமே எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. பெட்ரோல் தான் வேஸ்ட்டு சார், என்னுடைய உடல் உழைப்பு தான் சார் வேஸ்ட்டு. ஆனால் அதற்கான ஒரு பலனை நான் எதிர்பார்க்கலை, எதிர்பார்க்க எதிர்பார்த்த பலன் எனக்கு வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலனை அவர் தருவார். அது இரண்டாம் சுற்றாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான ஒரு மைனஸை தர மாட்டார், ப்ளஸ்ஸாக தான் தருவார். பொதுவாகவே பன்னிரெண்டாம் இடம் ராசி ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனிக்கு நம்ம செய்யக்கூடிய எளிய பரிகாரம் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களுடைய உடம்புக்குள்ளேயே அத்தனை இருக்குது.
அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இயக்கங்களை இயக்கி நீங்கள் விட்டீங்கனாலே பெருசாக நமக்கு பாதிப்பை தராது. விடாத உய உழைப்பு ரெண்டாம் இடத்து, அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது நடந்துருங்க, நடந்துக்கிட்டே இருக்கணும். டூ வீலரில் போகிறவங்க டூ வீலரில், நடந்துகிட்டு இருக்கிறவங்க நடந்து, வேலைக்கு போகிறது வந்து நடந்து போகிறவங்க நடந்து போகலாம், சைக்கிளில் போகிறவங்க சைக்கிளில் போகலாம், டூ வீலரில் போகிறவங்க கொஞ்சம் அதிகமான தூரமாக சுற்றணும் அப்படின்னா இயற்கையாக கடினமாக உழைப்பவர்களை சனி ஏதும் செய்ய மாட்டான். அவங்க கிட்டேயே வரமாட்டான், பக்கத்தில் கூட வரமாட்டான். அவனுக்கு எது அலர்ஜி அப்படின்னா கடினமாக உழைக்கக்கூடிய உடம்பில் வரக்கூடிய வியர்வை அலர்ஜி. நீங்கள் சென்ட்டு போட்டு பக்காவாக படுத்து தூங்கிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ சொத்து இருந்தாலும் ரெண்டு வருஷத்தில் கரைச்சிட்டு போயிடுவான். நிறையா சொத்து சம்பாதிச்சு வச்சிருக்கேன் எனக்கு என்ன அப்படின்னு விட்டு கால் மேலே கால் போட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வரும்பொழுதோ, ராசியில் சனி வரும்போது ரெண்டாம் இடத்துல, அது ரெண்டாம் இடத்துல சனி வரும்போது நீங்கள் இந்த மாதிரி பக்காவாக ப அப்படியே லேசாக ரெஸ்ட் எடுத்து அப்படியே வந்து பாடி ஸ்ப்ரேவெல்லாம் போட்டு உட்காந்துருந்தீங்கன்னா இந்த சென்ட்டு வாசம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், வந்து உட்காந்துக்குவான். இதே சென்ட்டெல்லாம் போட்டுவிட்டு கடினமான உழைப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேருந்து வரக்கூடிய வியர்வை அவனுக்கு பிடிக்காத வெளியே போயிடுவான். இதுதான் சனிக்குள்ள மிகப்பெரிய உன்னதமான பரிகாரம். உங்களுக்குள்ளேயே இருக்குது, வேறு எங்கேயும் நீங்கள் தேடணுங்கிற அவசியம் இல்லை. கோயிலுக்கு போகணும், தீபம் போடணும், ஏழு தீபம் போடு, இருபத்தேழு தீபம் போடு, ஒம்பது நவகிரகம் ஒம்பது சுற்று சுற்று, இருபத்தேழு சுற்று சுற்று, ஒருத்தர் சுற்றிக்கிட்டே இருக்கார், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சனிக்கிழமை காலையில் கோயிலுக்கு போயாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய கூட்டம் இருபத்தேழு சுற்று சுற்றிக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு வேலை இருக்குமா இல்லை வெட்டியாக சுற்றிட்டு இருக்காங்களான்னு தெரியல. சார் இந்த நேரத்தை கடினமான உழைப்பில் நீங்கள் போட, சார் எனக்கு கடினமான உழைப்பு உழைக்க நான் தயாராக இருக்கேன், எனக்கு வேலை இல்லை, அதே மாதிரி வந்து அந்த உழைப்பை வந்து நான் ஈடு செய்கிற அளவுக்கு என்னுடைய எஃபோர்ட் போடுறேன், ஆனால் அதற்கான சம்பளம் இல்லை, ரெண்டும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களை அஃபெக்ட் பண்ணும். அதை வந்து மாற்று கருத்து இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பை வாக் ஒரு நாலு கிலோமீட்டராவது ஒரு நாளைக்கு நடந்துட்டு வந்துடணும். இது ஒரு சுத்தமான பரிகாரம். தன்னுடைய உடம்பை யார் மிக கடுமையாக வருத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு சனி பெருசாக பாதிப்பை தர்றதில்லை. அந்த நாலு கிலோமீட்டர் நீங்கள் வந்து வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான தொழில் ரீதியான மக்கள் வந்து அந்த இடத்துல சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அப்போது உங்களை எதுவுமே பார்க்காத வரைக்கும் உங்களை வந்து அவங்களுக்கு தெரியாது. பார்த்துட்டாங்கன்னா ஒரு நமக்கு இந்த மாதிரியான ஒரு வேலை இருக்குது, ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்க, நீங்கள் எப்படியே ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை யாரோ ஒருத்தர் பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு அந்த அவங்களுக்கான அந்த ஞாபகம் வரலாம். ஓ வேலைக்கு கூப்பிடணும் இருந்தால் வேலைக்கு கூப்பிடாமே இருக்கிறோம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது நடக்கணும். ஜென்மத்துக்கு வரும்போது மிக கடுமையாக தியானம் இருக்கணும். மெடிடேஷன் தான் ஜென்மத்துக்குள்ளே வரும்பொழுது. ஏன்னா உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இது வரைக்கும் பசிக்காதவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும். சாப்பாடு அள்ளி எடுப்பான். எப்போவுமே சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு வேக கிரகம், அதிவேக கிரகம். இந்த வேக கிரகத்தோடு சேரக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய உழைப்பாளி, பசி அப்படின்னு சொல்லக்கூடிய கொடும்பிணியை கொண்டவன். உண்மையிலேயே வந்து சனி அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு முழு அர்த்தம் என்ன தெரியுமா? கடுமையான உழைப்பாளி, யதார்த்தமான உழைப்பாளி, கபடம் இருக்காத அவன்கிட்ட, கள்ளம் கபடம் இல்லாத அர்ப்பணிப்பான உழைப்பாளி எவனோ அவனே சனி.
அப்போ அந்த கள்ளம் கபடம் இல்லாத அர்ப்பணிப்பான உழைப்பாளிக்கு மு முதன்மையாக வரக்கூடிய பிணி பசி. அந்த பசி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் மேலே ட்ராவல் பண்ணும்போது பசி அதிகமாக இருக்கும், சாப்பாடு அதிகமாக இருக்கும். எப்போவுமே பாருங்கள், இது வரைக்கும் அதிகமாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, எந்த வயது தரப்பாக இருந்தாலும் சரி. இது குறிப்பாக வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கும்போது முதல் சுற்று பாருங்கள், அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து எங்கேயோ ஒரு பக்கம் அவங்க பொருளாதார ரீதியாக பசியை அவங்க சந்திச்சிருப்பாங்க, அல்லது வீட்டுக்குள்ளேயே வந்து பசி அதிகமாக இருக்கும் பொழுது இது வரைக்கும் சாப்பிட்ருக்காத குழந்தைங்க இப்போ தான் வந்து அதிகமாக சாப்பிடும். ஜென்மச்சனி யாருக்கு உள்ள நுழையிறான சந்திரன் மேலே சனி ட்ராவல் பண்ணக்கூடிய நேரம் காலம் அந்த இரண்டரை வருடங்கள், சுமார் இரண்டை காலிலிருந்து ரெண்டரை வருஷத்துக்குள்ளே வந்து சாப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு அவங்க வந்து மிக கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக கண்டிப்பாக வந்து அவங்க பாதிக்கப்படுவாங்க. அப்போது நமக்கு முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது நன்மையை தரும். உண்மையிலேயே வந்து ஜென்மச்சனி வரும்பொழுது மற்றவர்களுக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு சனியினுடைய பீடை அதிகமாக பாதிக்காது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை விட்டுட்டு நான் போயிட்டு கோயிலில் சுற்றுறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், நோ யூஸ். மனதார ஒருத்தனுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது கிரகங்கள் உங்களை வந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்கும். உங்களுக்கு என்ன செய்யணுன்றதை அது தீர்மானம் பண்ணும். இவனுக்கு கஷ்டம் கொடுக்கணுமா அல்லது வந்து நன்மையை கொடுக்கணுமான்றதை நீங்கள் செய்யக்கூடிய உபகாரங்களினாலும் மனதார செய்யக்கூடிய தர்மங்களினாலும் மனதார செய்யக்கூடிய புனிதங்களினாலும் கிரகங்கள் உங்களை தள்ளி நின்று உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவன் நின்று யோசிச்சுட்டு இருப்பான். அவனை யோசிக்க வைக்கணும், அதுதான் உங்களுடைய பிரச்சனை. அதை விட்டுட்டு கர்மாவை பூரா சம்பாரிச்சு சொல்ல போடுறது, அடித்து தூக்கி உலையில உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டு நான் கோயிலுக்கு போகிறேன்னு போகிறவனுக்கு எவனுக்கும் வந்து அது வந்து நல்லதை தராது. அடித்து சொல்கிறேன், எப்போவுமே கர்மாவை சேர்க்காதீங்க, கர்மாவை கழித்து பழகுங்க, மற்றவனுக்கு உதவி பழகுங்க, சக மனிதர்களுக்கு உதவுங்க. தண்ணி பத்தலைன்னா தாகத்துக்கு கொடுங்க, அது ஒரு உதவி. சந்திரன் தண்ணி, தாகன்றது வந்து சனி, பசின்றது சனி, தாகன்றது சனி. அப்போ அதனால தான் வந்து அந்த காலத்தில் மோர் பந்தல், தண்ணீர் பந்தல், அன்னதான சத்திரம் எல்லாம் கட்டி விட்டான். எவனுமே பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தான். அப்போ அங்கே போய் சாப்பிட்றவங்களாம் கர்மா பண்ணுவேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. கேள்வியும் அங்கேயே பதிலும் அங்கேயே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாலு பேர்த்துக்கு நல்ல மனசோட சாப்பாடு வாங்கி கொடுங்க. சார் என்னால் ஒரு நாளைக்கு இரநூறுவா தான் சம்பாதிக்க முடியுது, ஐநூறுரூவா தான் சம்பாதிக்க முடியுது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு இரநூறுபாய்க்கு ரெண்டு பேருக்கு நல்ல தரமான சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்றத காட்டிலும் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதுதான் முக்கியமான விஷயம். நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு பேரில் போயிட்டு எதையாவது ஒன்றை போட்டு அவனுக்கு போய் ஃபுட் பாய்சன் உருவாக்கி விட்றாதீங்க, அது மேலும் கர்மாவை உருவாக்கும். அப்போது ஜென்மத்தில் வரும்பொழுது நமக்கு எந்த அளவுக்கு அந்த பசியினுடைய கொடுமை நம்மளை தாக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜென்மச்சனியினுடைய அமைப்பு இது யாருக்கு பாதிக்கும் அப்படின்னா இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜென்மச்சனி. மற்றபடி இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற ரெண்டாவது சுத்துக்கு வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்காது. அந்த சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு எப்படி சாப்பாட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண அப்படின்னு சாப்பாடு இருக்கும், வீட்டில் சாப்பாடு இருக்கும், வெளியே அவங்க சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் நேரம் இன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது வரும். நிறைய வந்து பிஸியாக சுற்றிட்டே இருப்பாங்க. அந்த பிஸியாக சுற்றிட்டு இருக்கிறனால சாப்பாடு அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு பொருட்டாக இருக்காது. சம்பாத்தனையில் வந்து பயங்கரமான கில்லாடிகளாக இருப்பாங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய ரெண்டாவது சுற்று. மூணாவது சுற்று வந்து வியாதிக்குனே சாப்பிடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு பிரிவாக இருக்குது. அதாவது முதல் சுற்று அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பாட்டுக்கு வந்து அல்லாடும், கிடைக்காம கூட சில நேரங்களில் பட்டினி கிடக்கும். அதே மாதிரி வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு இருக்கும், அதை சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்காது. மூன்றாவது சுற்று அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அது மருந்துக்காகவும் வைத்தியத்துக்காகவும் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று காலகட்டாயங்கள். இதுதான் வந்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி. முழுமையான பரிகாரம் என்ன? அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, நல்லபடியாக மெடிடேஷன் எடுத்துக்கிறது, யாரையும் புண்படுத்தாமல் பேசுவது, தெளிவான முறையில் அடுத்தவங்களுக்கு அனுசரணையாக இருந்துக்கிறது, இது எல்லாமே செஞ்சீங்கன்னா உங்களுக்கான ஜென்மச்சனியினுடைய பரிகாரம் முழுமையாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதை தவிர நீங்கள் போயிட்டு நான் கோயிலில் போனால் தான், கோயிலுக்கு போனால் தான் சார் எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், உங்களை யாரும் தடுக்க போகிறது கிடையாது, நான் வேண்டாம்னு சொல்ல போகிறதுலாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய வழிபாடுகள் எந்த முறையில் இருக்கோ நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை தாராளமாக செய்யலாம். அதில் வந்து எந்த விதமான க கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனாலும் பிற மனிதர்களுக்கு உதவக்கூடியவன், நல்ல தெளிவான முறையில் வியர்வை வர உழைப்பவன், தன்னலம் இல்லாத ஒரு மனிதன், இவங்ககிட்ட வந்து சனி சனி கிடையாது, எந்த கிரகமே நின்று வேடிக்கை பார்க்கும். இவங்ககிட்ட போகலாமா வேண்டாமா? அப்போ குரு வந்து இந்த மாதிரி செஞ்சால் நின்று வேடிக்கை பார்ப்பான, பக்கத்தில் ஒடியாந்துருவான். சனி பக்கத்தில் வருவான், உங்களுக்கான உதவிகளை நிறைய செய்வான். கெடுகிரகங்களையும் சுபகிரகங்களையும் தனக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு மாற்றக்கூடிய மாற்றி நமக்கான ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும்னா நாம் முதல்ல நேர்மையாக இருக்கணும், நல்லவனாக இருக்கணும், தெளிவானவனாக இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய பரந்த மனதுடையவனாக இருக்கும் பொழுது நவ கிரகங்களும் உங்களை கண்டிப்பாக ஆராதனை செய்வார்கள் அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடையாது. சார் எனக்கு ஏற்கனவே என்னுடைய ராசியில் வந்து சந்திரன் போக மீதி சூரியன் இருக்குது அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். ஒன்றாவது சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, எந்த சுத்தாக இருந்தாலும் மீன ராசியில் பங்குனி மாதம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய சனியினுடைய அமைப்பு நிறைய சிரமங்களை தருவான், நிறைய உடல் உபாதைகளை தருவான். சாப்பாடு அப்படின்றது வந்து உங்களுக்கான கலாச்சார உணவு என்னவோ உங்களுடைய ஏரியாவுக்குள்ளே நீங்கள் என்ன சாதாரணமாக சாப்பிட்ற, பெருமைக்கு சாப்பிடாதீங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிரச்சனையை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சாப்பிட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து இந்த ஃபுட் பாய்சன் ஆகாத அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கிறது, பசி எடுத்தால் சாப்பாடு, தாகம் எடுத்தால் தண்ணீர், இதை மட்டும் தெளிவாக செஞ்சுக்குங்க. அதற்கடுத்தபடியாக பார்த்தோம்னா செவ்வாய் இருந்தார் அப்படின்னாலும் செவ்வாய் சந்திரன் சனி காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நமக்கு ஒவ்வாத ஒரு காம்பினேஷன். அப்போது செவ்வாயும் இருக்குது, சந்திரனும் இருக்குது, சனியும் இருக்க இந்த நேரம் ஒரு ரெண்டரை வருஷம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல அமைப்பு. இது வந்து வேறு நேரங்களில் நல்லதாக பேசும். கோச்சார சனி உள்ள நுழையும் பொழுது இந்த செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, சனிக்கு செவ்வாய் பாதகாதிபதி அப்படின்றதுனால இரண்டாம் இடம் உங்களுடைய வார்த்தையே வந்து வித்தியாசமாக வந்துடும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் அவன் செவ்வாய். அப்போ நீங்கள் கடினமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு நபராக மாறிடுவீங்க. அதே மாதிரி இது வந்து மிக மிக அதிகமான வாய்ப்புகளை இழக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து வாய் வார்த்தைகளில் நிதானம் தேவை. அடுத்து வந்து புதன் இருக்கார். உங்களுக்கு நாலு ஏழு கூடிய புதன் இந்த இடத்துல உட்காந்துருக்கும் பொழுது நீச்சமான புதன். இப்போ இந்த நேரத்தில் வந்து கல்வி கற்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வியில் தடைகள் நிறைய வரும். பத் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு வந்து மேக்சிமம் அந்த ஸ்கோர் பண்ணுறது வந்து நிறைய சிரமப்படுவீங்க. அதனால் புதன் இருக்க பிறந்தவர்கள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதற்கடுத்து வந்து அது ஓரளவுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய, உடல் ரீதியாகவும் சிரமத்தை கொடுக்கும் புதன் இருந்தால். புதன் சந்திரன் அப்படின்றதே வந்து மேக்சிமம் சைக்கோவாக இருக்கும். கேது சந்திரன் கூட ஓரளவுக்கு வந்து நம்ம ஏற்றுக்கலாம். கேது சந்திரன் தனிமைப்படுத்தும், தனிமையை விரும்பும். என்னை விட்டு என்னை தொந்தரவு பண்ணாத, நான் வந்து காமாக இருக்கணும், ஒரு மெடிடேஷன் பண்ணணும், கோயிலுக்கு போகணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும், தனிமையாக இருக்கணும்னு விரும்பும். மற்றவங்களுக்கு தொந்தரவு தராது. சனி கேது, சாரி சந்திரன் கேது. சந்திரன் புதன் வந்து தேவையில்லாத ஒரு சைக்கோ மாதிரி வேலை செய்யும். அதோடு போய் சனியும் சேர்றார் அப்படின்னா நீச்சமடைந்த புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திரன் கூடவே சனி அப்படின்னா இது கடுமையான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த ஜென்மச்சனி இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் இதுலேயே வந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பார்த்து கவனமாக நடந்துக்கணும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து யுக்தியை பயன்படுத்தி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. குரு இருக்கார் சார், ராசிநாதன் சந்திரன் இருக்க கூடவே இருக்கும், சனியும் சேருது. அப்போ அந்த ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இந்த நேரத்தில் வந்து தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நல்லா செய்யலாம். திருமணம், குழந்தை பேர், அதேமாதிரி வந்து முதலீடுகள், அதேமாதிரி அந்த வேறு இடங்களில் வந்து முதலீடு செய்து இதெல்லாமே நல்லா செய்யலாம். ஜென்மச்சனியாக இருந்த போதிலும் சுக்கிரன் இருக்கார், உச்ச சுக்கிரன். உங்களுக்கு மூணு கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து மூணு எட்டு கூடையவனாக வருவார். அந்த மூணு எட்டு கூடிய சுக்கிரன் இங்கே உச்சமாகும்போது பெண்களிடத்தில் நிதானம் தேவை. பெண்களாக இருக்கும்பொழுது ஆண்களிடத்தில் நிதானம் தேவை. இது ரெண்டையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக அந்த அவப்பெயர்களை அந்த ஜென்மச்சனியோட அமைப்பில் அவர் வாங்கி தருவதற்கு தவறுவது இல்லை. அடுத்து வந்து சார் அவரே இருக்கார் சார், கொஞ்சம் சிரமம்தான். இந்த நேரத்தில் வந்து திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. திருமண காலம் இருந்தாலும் ஒரு ரெண்டரை வருஷம் தள்ளி போட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறது வந்து சனியும் சந்திரனும் தான் அந்த இடத்துல இருக்காங்க. இது ஒரு தோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புணர்வு தோஷம்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த தோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு கூடையவன் ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கூடவே சந்திரனும் இருக்கார். இந்த நேரத்தில் சனி பயிற்சியாகி வரக்கூடியது ரொம்ப லோடு அதிகமாக இருக்கும். அப்போ அந்த தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சனியாக இருக்கும்பொழுது மிக மிக அதிகமாக அன்னதானங்களை செய்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சனி போகும் பொழுது உங்களுக்கு திருமண வைபவங்கள் லகுவாக கைகூடுவதற்கான வாய்ப்பு சனி இருந்தால் இந்த திருமண காரியங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் துறையிலும் இப்போ அடுத்த அடி எடுத்து வைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றத தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு தொழிலில் ஒட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒட்டிக்கிங்க. எவ்வளோ கடுமை வந்தாலும், எவ்வளோ துஷ்பிரயோகம் வந்தாலும், எவ்வளவு ரொம்ப கேவலமாக பேசினாலும் விட்டுறாதீங்க, அங்கேயே உக்காந்துக்குங்க. சம்பளம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு ஜீவனம் தான் முக்கியம், சம்பளம் முக்கியம் கிடையாது. அதுக்கடுத்து வந்து ராகு இருக்கான், கொஞ்சம் சிரமம்தான். சந்திரன் ராகு சனி சேர்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடியவன். பயணங்களில் மிக மிக கவனம், அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப கவனமாக போகணும். ராகு இருக்கும்போது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியது உடல் ரீதியாக பல தொற்று வியாதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒவ்வொரு நேரத்தில் ஒருத்தருக்கு வந்து ஒரு வியாதி இருக்கும், அது உடனே சட்டுன்னு விட்டு போயிடும். அது இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் மாறும் பொழுது அது அது அப்படியே மாறி போயிட்டு இருக்கும். அப்போ இந்த நேரத்தில் வந்து தோல் வியாதிகள் நிறைய வரும். அதே மாதிரி வந்து நரம்பு தளர்ச்சிகள் அதிகமாக வரும். இந்த நேரத்தில் வந்து சனி மீன ராசிக்குள்ளே டிரான்சிட் ஆகும்போது உங்கள் ராசிக்குள்ளே ராகு இருந்தால், கேது இருந்தால் அதீதமான சிந்தனைகள், அதீதமான தனிமை விரும்பிகளாக, அதீதமான தற்கொலை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சனி உங்களுக்கு ஜென்மச்சனியாக வந்து நிற்கும். அதனால் மெடிடேஷன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு நிறைய உதவுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, தெளிவான முறையில் அணுகுமுறையை தெளிவாக வச்சுக்கோங்க, நல்ல சொற்களை பயன்படுத்துங்க, தெளிவான மனசோட, யதார்த்தமான மனசோட, பரிசுத்தமான மனசோட இருந்தீங்க அப்படின்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்மச்சனி உங்களை எந்த விதத்திலும் பாதிக்க மாட்டாருன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.